அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து கடன் தொல்லையினால மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற jathagam. தசாபுத்தி அமைப்புகள்ல வந்து என்ன மாதிரி இருக்குது, கோச்சார ரீதியா என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்காங்க அப்படிங்கிறத jathagam வந்துகிட்டு இருக்குது. jathagaத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கும்ப லக்னம், 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சந்திரன், 8ஆம் இடத்துல செவ்வாய் சனி, 9ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சூரியன் கேது, 12ஆம் இடத்துல புதன் சுக்கிரன். இதுதான் ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்துல அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து லக்னத்தோட தொடர்புல தான் இருக்காரு. லக்னம் வலுத்திருக்குது. அதே நேரத்தில் லக்னாதிபதி வந்து 8ஆம் வீட்டில் நண்பரோட வீடு தான் இருந்தால் கூட செவ்வாயோட இணைந்து பகை பெற்று இருக்காரு. பரிவர்த்தனை யோகத்தில் அவர் இருக்கிறது வந்து இந்த தோஷத்துக்கு வந்து ஒரு நிவர்த்தி. 8ஆம் இடத்துல செவ்வாயோட இணைஞ்சு பாவத்துவமா இருந்தாலும் பரிவர்த்தனையில இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. லக்னாதிபதி ஓரளவு வலுவான jathagam தான். 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால லக்னத்தை வந்து பார்த்துருவாரு. 3ஆம் வீட்டை 5ஆம் வீட்டெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புல வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லாமல் லக்னம் சுத்தமா இருக்குது. jathagam வலுவான jathagam தான். தசாபுத்தி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆயில்ய 4ஆம் பாதத்தில் பிறந்து சின்ன வயசுலேயே புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசைன்னு சொல்லி இவங்களுக்கு ஃபேவரபுளான திசைகளை ஃபுல்லும் கடந்துட்டாங்க. அடுத்து வர்ற சூரிய திசையும் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானமான 11ஆம் இடத்துல குருவோட வீட்டில் தான் உட்காந்து தசை நடத்தியிருக்காரு. அதனால அந்த தசையை வந்து பெரிய கஷ்டங்களை வந்து 7ஆம் அதிபதி அவர் கொடுத்துருக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தசை, கும்ப லக்னத்துக்கு வரவே கூடாத சந்திர தசை 6ஆம் வீட்டில் உட்காந்து சுபத்துவமா தசை நடத்துறதுனால என்ன செய்வாரு, அவர் 6ஆம் அதிபத்தியமான கடனை தான் கொடுப்பாரு. பாவத்துவமா இருந்தா பேயாட்டம் ஆடுவாரு. சுபத்துவமா இருக்கிறதுனால கடன் வந்து ஓரளவு கட்டுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி கடன் தொந்தரவுல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா நடந்துகிட்டு இருக்குது, சந்திர தசை நடந்துட்டு இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்துல இருந்ததுனால அஷ்டம சனியும் வந்து தாக்குதலையும் அவங்க பேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் கடன் இருக்குதான்னு கேட்டேன். ஆமாங்க கடன் இருக்குது. ஆனா எல்லாமே வந்து வட்டி கடன் மாதிரி இல்லாம நான் தாரேன், எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கின கடன் நான் தாரேன், கொஞ்சம் ஒரு 2 வருஷத்துல தாரேன், 1 வருஷத்துல தாரேன், அப்படி வந்து இப்போ அப்படிதான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சந்திர தசை வந்து முடிய போகுதுங்க, அடுத்து வந்து எப்பங்க எனக்கு சரியாகும் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படின்னு கேட்டாங்க. தொழிலும் வந்து கேட்ரிங் பண்றேன், அந்த அளவுக்கு ஒன்றும் வசதியா இல்லை, ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கேன், கடன் பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது, எப்பங்க சரியாகும் அப்படின்னாங்க. இப்போ வந்து தசை சரியாகணும்னா அடுத்து வர்ற புத்திகள் வந்து நல்லா இருக்கணும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திர தசை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற செவ்வாய் திசையும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனியோட தொடர்புல போய் அவருக்கு பிடிக்காத புதனோட வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அப்போ எப்படிங்க நல்ல பலனா எப்படி நான் சொல்ல, நல்ல பலனை சொல்ற மாதிரி இல்லை. செவ்வாய் திசையும் வந்து சுமாரான பலன்கள் தான். பாவத்துவமா 8ஆம் இடத்துல உள்ளவங்க வந்து என்ன கொடுப்பாங்க, செவ்வாயோட காரக ரீதியா சிவப்பு நிற கட்டடத்துல ஏற வைப்பாங்க. அந்த மாதிரி ஜெயில் தண்டனை, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் அலையிற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்ல மாட்டுவீங்கங்க அப்படின்னாரு. அந்த வாழ்க்கை சம்பவங்கள் நீங்க சொன்னீங்களே, இந்த பணம் வந்து கடனுக்கு வாங்கியிருக்கேன் ஆனால் வட்டி கட்டாம வாங்கியிருக்கேன் நீங்களா, அந்த மாதிரி நபர்கள் வந்து இனிமேல் இவர்கிட்ட பணத்தை திருப்பி வாங்க கஷ்டம் அப்படின்னு நினைச்சு அவங்க கோர்ட்டு கேஸுன்னு போவாங்கங்க. அது மூலியமா நீங்க வந்து ஜெயில், அதாவது வந்து சிறைச்சாலையோட வாசல்ல ஏற வேண்டியிருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் வாசலை மிதிக்க வேண்டியிருக்குங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க உண்மைதான். இப்பவுமே வந்து அவங்க வந்து ஒரு நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பணத்தை கொடுக்க சொல்லி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. ஆனாலும் இவர் வந்து சிறைக்குள்ள போய் உட்காருவாரா? உட்கார மாட்டார். ஏன் 12ஆம் இடம் வந்து அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால சிறைச்சண்டைக்கெல்லாம் உள்ள போக மாட்டார். கூப்பிட்டு மிரட்டி விடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணம் கொடுங்க இப்படி மிரட்டி தான் விட முடியுமே ஒழிய இவங்க வந்து ஜெயிலுக்குள்ளெல்லாம் போய் உள்ள வந்து சிறை தண்டனையெல்லாம் இவர் அனுபவிக்க மாட்டார். 12ஆம் இடம் சுபத்துவத்தை 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால ஜெயில் தண்டனையெல்லாம் இவர் அனுபவிக்க மாட்டார். ஆனா வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இறங்குறது, அசிங்க அவமானத்தை சந்திக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கதாங்க செய்யும். செவ்வாய் திசையும் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வர்ற ராகு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் அவரும் குருவோட தொடர்பில் இருந்தாலும் அதே நேரத்தில் சனி 28 டிகிரி, ராகுவும் 28 டிகிரி. சனியால் வந்து அவரும் பாதிப்படைஞ்சுதான் இருக்காரு. என்ன இருந்தாலும் லக்னாதிபதி வந்து ராகு தொடர்பு கொள்றதுனால ஓரளவு நல்ல பலன்களையும் ராகு திசையில செய்வார் அப்படின்னா கூட இந்த சனி திசை வந்து பெருசா வந்து விசேஷமா, சாரி இந்த செவ்வாய் திசை பெருசா விசேஷமா இருக்காது அப்படிங்கிறத என்னோட ப்ரெடிக்ஷனு. அதனால வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லி அனுப்புனது. எப்படி வந்து இந்த தசாபுத்திகள் அடிப்படையில வாழ்க்கை சம்பவங்கள் படிப்படியா, அந்த வாழ்க்கை சம்பவங்கள் படிப்படியா நம்மளை வந்து ஆட்கொள்ளுது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரண jathagam. 6ஆம் அதிபதி வந்து சுபத்துவமா இருந்து தசை நடத்தினதுனால கடன் பிரச்சனையை கொடுத்து, அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனையை கொடுத்து, பாவத்துவமா இல்லாததுனால அதனால பிரச்சனைகளை அவர் கொடுக்கல. ஆனா அடுத்து வர்ற பாவத்துவ 8ஆம் அதிபதி தசை வந்து அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்க அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல இந்த தசையிலேயே வந்து கடைசி பிற்பகுதியில வந்து என்ன நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க பணத்தை திருப்பி கேட்டு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் சொன்ன பதில் என்னன்னா, ஏதாவது சோர்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து வித்து கித்து கடனை செட்டில் பண்ண பாருங்க அப்படின்னா ஒன்றும் இல்லையங்க அப்படின்னாரு. அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் வந்து விலாவாரியாக சொன்னேன். போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு மிரட்டி இந்த மாதிரி வந்து நீங்கள் இவ்வளோ பணத்தை இந்த நாளுக்குள்ளே கொடுங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிற நிகழ்வுகள் தான் நடக்கும். ஏன்னா சிறை தண்டனையில் போய் உள்ளே உட்காந்துருக்கிற அமைப்புகளுக்கும் 12ஆம் இடம் பாவத்துவமாக இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குறைஞ்ச அளவுக்கு 8ஆம் இட பாவத்துவத்தின் காலமாக குறைஞ்ச அளவுக்கு கூப்பிட்டு இந்த போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி வம்பு வழக்கெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கீங்க. தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இப்போ நேரம் நல்லா இல்லை, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தலையெழுத்து பிறந்து வாங்கி வந்த நேரம் அப்படி இருக்குது. நேரம் சரியில்லை. ஆனால் கோச்சார ரீதியாக அஷ்டம சனி வந்து விலகுது, 6ஆம் அதிபதி தசை முடியுது. இருந்தாலும் கூட நேரம் சரியில்லாத நேரத்தில் தெய்வம் தாங்க நம்மளுக்கு துணை நிற்கணும். அதனால இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு, அந்த மாதிரி கொஞ்சம் தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்கங்க. கொஞ்சம் தான தர்மம், அதாவது வந்து சாப்பாடு, சனியோடைய லக்னத்தில் பிறந்திருக்காருல, கொஞ்சம் தான தர்மம் சாப்பாடு ரீதியாக கஷ்டப்பட்டவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்குலாம் கொஞ்சம் கொடுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல நிலைமையில இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து அனுப்பி வச்ச ஒரு jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.